Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நான்கு கட்டங்கள் தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கிறது. நாடு ஐந்தாவது கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இதில் பல்வேறு விஷயங்களை பார்க்குறோம். குறிப்பாக உளவுத்துறை ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க பாஜகவுக்கு. அதாவது நான்கு கட்டங்களிலும் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது தொகுதிகளில் மொத்தம் தேர்தல் நடந்திருக்கு. இதில் வந்து மொத்தமே எழுபத்தொம்போது தொகுதிகள் தான் பாஜகவுக்கு கிடைக்கும். மற்றபடி இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறதாக ஒரு எச்சரிக்கை இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழலில் குறிப்பாக இன்றைக்கு வருமான வரித்துறை அலுவலகத்தில் தீ பற்றி எரிகிறது. பல்வேறு ஆவணங்கள் வந்து அந்த தீக்கிரை ஆக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். இதற்கு முன்பு உள்துறை அலுவலகத்திலும் அந்த தீ பற்றி எரியப்பட்டதை நம்ம பார்த்தோம். இதற்கும் அதற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
உளவுத்துறை சொல்லுது அப்படின்னு சொல்லி பொஸ் பொசுக்குன்னு ஒரு இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க. ஆனால் amitshah அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து பெரும்பான்மையாக இப்போவே ஜெயிச்சிட்டோம், இனிமேல் வடக்கில் வர்றதெல்லாம் வந்து எங்களுக்கு போனஸ் மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உளவுத்துறை என்னடான்னா வந்துட்டு ரொம்ப கம்மியாக அவங்களுடைய வீழ்ச்சி அப்படின்றது அதல பாதாளத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. அதனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தீ விபத்து நடக்குது இல்லையா, அது ஒன்றே போதுமான ஒரு சாட்சி. ஏன் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் நமக்கு அரசியல் மாற்றம் நடந்தப்போல்லாம் அந்த இதில், அதாவது அது வந்துட்டு கோட்டையாக இருக்கலாம், அல்லது வந்து குறிப்பிட்ட அமைச்சர்களினுடைய அலுவலகமாக இருக்கலாம், அந்த மாதிரி இடங்கள்ல தீ விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்சி அடுத்ததாக வராது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு ஜோசியம் மாதிரி காலையில் வந்து பறவைகள்லாம் கீச்சு கீச்சுன்னு கத்த தொடங்கிடுச்சு அப்படின்னா விடிய போகுது அப்படின்றது அர்த்தம். அந்த மாதிரி இந்த அலுவலகத்துக்குள்ள அல்லது வந்து தொடர்புடைய மந்திரிகள் வீட்டில் இந்த மாதிரி வந்து ஏதாவது விபத்து நடக்குதுன்னா நம்ம வந்துட்டு தெளிவாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இனிமேல் இந்த ஆட்சி வராது. அதனால்தான் உளவுத்துறை வந்து ஒரு சரியான ஆய்வறிக்கையை கொடுத்துருக்காங்க, ரிப்போர்ட் வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மக்களை மறுபடியும் குழப்பணும் அப்படின்றதுக்காக, இல்லை குறைந்தபட்சம் இந்த இடங்கள்லையாவது கொஞ்சம் பெரும்பான்மை வந்துட்டோம்னா நம்ம எப்படியும் போயிடலாம், யாருடைய முதுகு மேலேயாவது ஏறி போய் நம்ம சவாரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பாஜக வந்து ரொம்ப விரும்புது. அதனால தான் amitshah அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, போகக்கூடிய இடங்கள்ல பிரச்சாரம் அப்படின்ற பேரில் ஒரு கருத்து திணிப்பை வந்து தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கிறார். அதனால் நாங்கள் வந்து பெரும்பான்மை ஜெயிச்சிட்டோம், இனிமேல் வடக்கெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு கூடுதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அதை சொல்கிறாருன்னா, ஏற்கனவே சொன்னார் இல்லையா, congress எல்லாம் எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு கூட வலுவிழந்து போயிடும், அவங்கெல்லாம் வந்து பார்வையாளர்கள் வரிசையில் தான் இருப்பாங்கன்னு, அதுக்கு மறுபடியும் துணை சேர்ப்பதற்காகத்தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதனால் இந்த விபத்து நடக்குது அப்படின்னு சொல்லும்போதே, உள்துறை அமைச்சர் அலுவலகத்தில் நடக்கும்போதே நமக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இப்போ இன்னும் அந்த சந்தேகம் வந்து நிரூபணம் ஆயிடுச்சு, இந்த ஆட்சி வராது.
இல்லை, இன்னொரு புறம் அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, uttarpradesh த்தில் எண்பது தொகுதியில் எழுபத்தொம்போது தொகுதி நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாரு. ஏற்கனவே பாதிக்கு பாதி, ஏன்னா பாஜக uttarpradesh த்தில் ஒரு பெருவாரியான வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம். இந்த முறை ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அகிலேஷ் யாதவ் நான் வந்து எழுபத்தொம்போது தொகுதிகளை வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்களே, இது வந்து சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
போன தடவை uttarpradesh த்தில் அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து பாஜக ஜெயிச்சிருக்கு. அப்போது congress இனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த தடவை நாற்பதே கூட வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் uttarpradesh த்தினுடைய அந்த தொகுதிகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த நிலவரம் தெரிஞ்சிடும். ஏன்னா இவங்க தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னன்னா ராமர் கோவில், ராமர் கோவில். கடைசியில் ராமர் கோவிலே இன்னைக்கு வந்து அவுடேட்டட் ஆயிடுச்சு. அதை வச்சு இன்னைக்கு வந்து அரசியல் பண்ண முடியாது அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ ராமர் கோவிலையும் சொல்ல முடியல. அப்போ ராமர் கோவிலை சொல்ல முடியாமல் நீங்கள் என்ன வளர்ச்சி திட்டத்தை சொல்ல முடியும்? அதுவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சரி, நாங்கள் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அந்த முந்நூற்றி எழுபது அப்படின்றத வந்து எடுத்துட்டோம் அப்படின்றதையெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா காஷ்மீரில் ஏன் வந்து பாஜகவினுடைய ஒரு வேட்பாளர் கூட நிற்கலைன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஜம்முவில் பாஜக வேட்பாளர்கள் நிற்கிறாங்க தொகுதியில், காஷ்மீரில் ஏன் ஒருத்தர் கூட நிற்கலை? இத்தனைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பாஜக அதான் அந்த உறுப்பினர்கள்லாம் வீடு வீடாக போய் தன்னுடைய அந்த பலத்தை தாங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிற்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் மேலிடம் என்ன சொல்லுதுன்னா அங்கே நிற்க யாரையுமே வந்து அனுமதிக்கலை. அப்போது ஒரு இடத்தினுடைய சாதனையாக நீங்கள் சொல்கிறதே கூட அது மக்களுக்கு வந்து வேதனையாக தான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் சாதனை அப்படின்னு உங்களுடைய காலரை வந்து நீங்கள் தூக்கி விட்டுக்கவே முடியாது. தூக்கி விட்டுட்டு இருந்தா இந்நேரம் அங்கே பாஜக வேட்பாளர் நின்று இருக்கணும் தேர்தலுக்கு போட்டிக்காக. ஆனால் அங்கே நிற்கலை அப்படின்னும் பொழுது நமக்கு நல்லா புரியுது, அங்கே நின்னா ரொம்ப கேவலமான ஒரு ஓட்டை அல்லது குறைந்தபட்சம் ஓட்டே இல்லாமல் கூட அவங்க தோற்று போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால தான் அங்கே நிற்கலை. அப்போது இவங்க uttarpradesh த்தில் என்ன சாதனைகளை சொல்லி இவங்க வாக்கு அறுவடை செய்ய முடியும்? அதனால்தான் அவங்க சொல்லும்பொழுது அகிலேஷ் யாதவ் வந்து அவர் சொல்லும் பொழுது இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம், அதனால் இங்கே வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எங்கே எடுத்துக்கிட்டாலும் குறிப்பாக பெண்கள் வந்து வாக்கு சதவீதம் கொடுத்தாங்கன்னா அது நிச்சயமாக வெற்றியாக வந்துடும். ஆனால் பெண்கள் இன்னைக்கு அந்த மாதிரி வாக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? ஏன்னா எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த சூழலில் வாக்கு என்பது சுத்தமாக சாத்தியம் இல்லை. அதனால் அகிலேஷ் யாதவ் சொல்கிறது தான் ரொம்ப சரியாகவும் இருக்கும்.
mamatabanerjee கூட ஒரு கருத்தை முன்வைக்கிறத பார்க்குறோம். அதாவது சொல்கிறாங்க, முந்நூறு தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றும், மீண்டும் பிரதமர் modi பிரதமராவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே கருத்தை தான் நீங்கள் சொன்னது மாதிரி அகிலேஷ் யாதவ் சொல்லியிருந்தாரு, தேஜஸ்வி யாதவும் சொல்லியிருக்கிறாரு. பாஜகவுக்கான பிரதமர் modi க்கான செல்வாக்கு சரிந்து கொண்டே வரதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ரொம்ப முக்கியமான உதாரணம் வந்து காசு கொடுத்து ஆட்களை கூட்டுறாங்க. அதாவது தென்னிந்திய தென் மாநிலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நம்ம பார்த்தோம். வலிமையாக இருக்கிற வட மாநிலங்களில் கூட இப்போ காசு கொடுத்து தான் ஆட்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ம் இதுக்கு வந்து ஒரு உதாரணம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் panjabக்கு போக முடியாத பிரதமர் அவர்கள் வேற ஒரு மாநிலத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர் கோவிலில் போய் ஒரு அண்டாவில் வச்சு ஒரு கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காரு,
சப்பாத்தி ஓட்டினார்.
சப்பாத்தியை உருட்டுறாரு. ஒரு பிரதமருக்கான வேலையாங்க அது. ஒரு பிரதமர் எதுக்கெல்லாம் வந்துட்டு துணை நிற்கணும், எதுக்கெல்லாம் முன்னாடி நிற்கணும், எதுக்கெல்லாம் வந்துட்டு போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வேற நிலைமையே வேற. புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. அந்த விதிமுறைக்கு எதையும் வந்துட்டு ஒத்து வரல. சரி, உங்கள் விதிமுறையை தான் நீங்கள் ஏற்றுக்கல, தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கே, அதனுடைய விதிமுறைக்காவது நீங்கள் ஒத்து வரீங்களான்னா அதுக்கும் ஒத்து வரல. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, panjabக்கு போக முடியாதவங்க panjabல இருக்கிறவங்களுடைய அந்த மக்களினுடைய சமயங்களை, அவங்களுடைய அந்த சீக்கிய மதத்தை வந்து நான் தூக்கி நிறுத்த போகிறேன், நான் வந்து பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து சீக்கியர் கோவிலுக்குள்ளே போய் நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி செய்யறது, அப்புறம் அதை வந்துட்டு கொண்டு போய் அந்த மக் பக்தர்களுக்கெல்லாம் பரிமாறுறாரு வேற. என்னால் நினச்சே பார்க்கவே முடியல, தாங்கவே முடியல. பரிமாறும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த மத குருமார்களினுடைய முகத்தில் என்ன ரியாக்ஷன் இருந்தது? ஒரு நாட்டினுடைய பிரதமர் நம்ம கோவிலை தேடி வந்திருக்கார், நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் இருந்தா, இவரெல்லாம் ஏன் இங்கே வந்திருக்காரு, இவரெல்லாம் இங்கே யார் வர சொல்லி அழுதாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ரியாக்ஷன் இருந்ததா அப்படின்னு சொன்னால், இவரெல்லாம் ஏன் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தேக கண்ணோட்டத்தில் பார்த்த ஒரு ரியாக்ஷனை தான் பார்க்குறோம். அதனால் ஒட்டுமொத்தமாக எங்கேயுமே வந்துட்டு இல்லை அப்படின்றது முடிவாயிடுச்சு. நீங்கள் மம்தா அவர்கள் சொன்னதாகட்டும், இல்லை வேறு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு தலைவர்கள் சொன்னதாகட்டும், எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இன்னைக்கு இதுலேயே வந்துட்டு பிரதமரை வந்து பேசும்போது என்ன பேசுகிறாருன்னா மாற்றி மாற்றி பேசுகிறார். அந்தர் பல்ட்டி அடிக்கிறதுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி வர்றாரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இனிமேல் வந்து நமக்கு பிரதமர் அப்படின்ற நாற்காலியில் நம்ம உட்காரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இன்னைக்கு இனிமேல் வரக்கூடிய காலத்துக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பட்டிமன்றத்தில் பங்கெடுக்கலாம் அப்படின்னு நினச்சி பாரு நினைக்கிறேன். அப்போ பட்டிமன்றத்தில் பேசணும் அப்படின்னா அதுக்கான ஒரு தகுதியை ஏற்படுத்திக்கணும்ல. ஒரே தலைப்பே வந்துட்டு வேற வேற இடங்கள்ல வைக்கும் பொழுது நமக்கு வந்துட்டு திடீர்னு ஃபாரின் வரும், திடீர்னு அகெயின்ஸ்டுன்னு வரும். அப்போ ஃபாரின் பேசுறதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும், அகெயின்ஸ்டாக பேசுறதுக்கும் தயாராக இருக்கணும். இப்போ இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அந்த நிலைமையில தான் இருக்கார். ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொல்றாரு, இந்துக்களே உங்களுடைய தாலிகளை எல்லாம், பெண்களே உங்களுடைய தாலிகளை எல்லாம் பத்திரமா பாதுகாக்க பாதுகாத்துக்கோங்க, இல்லாட்டி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடுவாங்க. இப்போ இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, ஐயோ நான் அந்த மாதிரி வந்துட்டு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வன்முறையை கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக நான் பேசலை அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
இல்லை, ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்கிறாரு. அதாவது நான் வீட்டு என்னுடைய வீட்டு பக்கத்தில் இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஈது கொண்டாடும் போது அவங்களோட சேர்த்து நானும் கொண்டாடுவேன், நான் ஒன்றிணைந்து தான் வாழ்கிறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து தான் என் மேலே ஒரு தவறான பிம்பம் கட்டமைச்சிட்டாங்கன்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசியிருக்காருல்ல.
ம் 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 அதான் அதே தான் நான் சொல்றேனே, பட்டிமன்றத்துல திடீர்னு டாப்பிக்கை மாற்றி கொடுத்தாங்கன்னா எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி வந்து இவர் பேசிட்டு இருக்கார். இப்போ இவ்வளவு தூரம் உணர்வு பூர்வமாக இஸ்லாமியர்களோடு இவர் கைகோத்து இருக்கிறாரு, இல்லை இஸ்லாமிய தோழர்களோடு அவங்களுடைய நம்பிக்கைகளில் வந்துட்டு இவர் வந்து மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ என்ன பேசியிருக்கணும் இதுக்கு முன்னாடி? அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள் எவ்வளோ கேட்கறதுக்கே ஒரு கேவலமாக இருக்கும்.
இல்லை, அதுக்கும் அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு. அது இஸ்லாமியர்களை சொல்லலை, நான் இந்துக்களை தான் சொன்னேன்னு அவரே சொல்கிறாரு.
ம் இல்லை, இந்துக்கள்லையும் குழந்தைங்களை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர் குழந்தை பெற்றுக்கிறதையெல்லாம் நீங்கள் வந்துட்டு பொதுவெளி மேடைகளில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போவே நீங்கள் வந்து தரம் தாழ்ந்து போயிட்டீங்க இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் இந்துக்கள் வீட்டில் வந்து ரெண்டு எரும மாடு இருந்தால் ஒரு எரும மாடை ஓட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு. இவர் டீ வித்தவர் தானா? இவர் சொன்னார் இல்லையா, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நான் டீ வித்துட்டு இருந்தேன்னு. அப்போது அந்த ரயில்வே ஸ்டேஷனே கட்டப்படவில்லை, அதுவே ஒரு பெரிய பொய். அதனால் அந்த டீ விற்கிறதுக்கு வந்துட்டு பால் தேவை அப்படின்னால இந்த எரும மாடு கதையெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்காரா என்னன்னு புரியல. இது இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ஒன்று வந்திருக்குன்னு சொல்கிறார். முதல்ல இவர் பேசிட்டார். என்ன பேசுகிறாரு? இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் அதிகமாயிட்டாங்க, இவங்க இந்துக்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போகுது அப்படின்னு பேசிட்டார். பேசினதுக்கப்புறம் எல்லாம் பரவலாக ஒரு எதிர்ப்பு கிளம்புது. எதிர்ப்பு கிளம்புன உடனே அவங்க ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போது பிரதமர் பேசினதுக்கு சரியாக ஒத்து போகிற மாதிரி ஆய்வறிக்கைகளை கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அந்த மாதிரி முடிவெடுத்து கொடுத்தவங்க யாருன்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு ஆளுநர் இருக்காங்க இல்லையா, ஆர் என் ரவி அவர்களுடைய மகள் தான் இதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்படி சேர்க்கும் பொழுது அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படின்றது நமக்கே புரியும். சாதாரணமாக ஒரு பள்ளிக்கூடத்து பசங்களை கூப்பிட்டு கூட இதில் உண்மை இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டால் அவங்களே சொல்லிடுவாங்க இருக்காதுன்னு. அப்போ இந்த சூழலில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த சென்சஸ் எடுக்கிறதையே வந்து நம்ம ரொம்ப நாளாக விட்டுட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்கணும். என்ன பண்ணுறது, கொரோனா வந்துடுச்சு, அதனால் எடுக்க முடியல. சரி ஓகே, அவங்க சொல்கிற காரணம் வந்து சரியாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இன்னும் வந்து எடுக்கப்படலை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இவங்க இந்த சொல்லக்கூடிய இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது பழைய கணக்கு. அந்த பழைய கணக்கை வச்சே இது வரைக்கும் இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பழைய கணக்கில் எப் என்ன இருந்ததோ அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிலவரம் என்ன, இஸ்லாமியர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களுடைய குழந்தை பிறப்பினுடைய விகிதம் என்ன, இந்துக்களினுடைய குழந்தை பிறப்பினுடைய விகிதம் என்ன, அதே மாதிரி கிறிஸ்தவர்களினுடைய குழந்தை பிறப்பினுடைய விகிதம் என்ன அப்படின்னா எல்லாமே குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களினுடைய குழந்தை பிறப்பு விகிதம் அப்படின்றது முப்பத்தி நாலு சதவீதமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிடுச்சு. இந்துக்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தது, இன்னைக்கு பதினாறு சதவீதமாக ஆயிடுச்சு. அப்போது அங்கேயும் குறைஞ்சிருக்கு, இங்கேயும் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்வி கிடைச்சிருக்கு, ஒரு பொருளாதார வசதி ஏற்பட்டிருக்கு. இப்போ எந்த வீட்டில் வந்து நிறைய குழந்தைங்க இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்கன்னா, ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, விவசாயம் பார்க்குறவங்க, அவங்கெல்லாம் இன்னும் ஒரு ஆள் இருந்தால் நமக்கு வந்துட்டு இந்த விவசாயத்துக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்கும், இன்னும் ஒரு ஆள் இருந்தால் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேலைக்கு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு ப தொழில் கூடங்களில் வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பயனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அப்போது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக நம்ம அவங்கள வச்சிருக்கிறோமே அப்படின்ற குறைந்தபட்ச வெக்கம் கூட இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஓரளவு கல்வி கிடைச்சதுனால அந்த பிறப்பு விகிதம் அப்படின்றது, குடும்ப கட்டுப்பாடு அப்படின்றது பரவலாக்கப்பட்டிருக்கிறதுனால இப்படி குறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனால் ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள் அதிகரித்து விட்டதாகவும், இங்கே இந்துக்கள் வந்துட்டு ஏழு சதவீதம் குறைந்து விட்டதாகவும் ஒரு அறிக்கையை கொண்டு வந்து சமர்ப்பிச்சாங்க. அப்போ இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா, இல்லை இல்லை நான் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் காவலன், நான் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடலை அப்படின்னு சொன்னால், இப்போ கேட்குற நம்ம கேனையா இல்லை பேசுகிற ஒரு பிரதமரை வந்து நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது, அது சரியானதும் கிடையாது. அப்போ எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. ஒரு படத்தில் வடிவேலு தான் சொல்லுவார்,
இல்லை, எதனால் அந்த மாற்றம்னு பார்க்குறீங்க? ஏன்னா முதல் கட்ட தேர்தலேருந்து இப்போ மூன்று கட்டங்கள், நான்காம் கட்டம் முடிகிற வரைக்கும் இஸ்லாமியர்கள் குறித்து congress பாகிஸ்தான் குறித்து விமர்சிச்சார். அதற்கப்புறம் நான்காம் கட்ட தேர்தல் நேரத்தில் ராமர் கோயில் போனார், குருத்வாரா போகிறாரு, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இதெல்லாம் பிரதமருக்கு ஏன் இந்த திடீர் மாற்றம்னு பார்க்குறீங்க?
இந்த திடீர் மாற்றம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது எத்தை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த ஒரு நிலைமையில தான் இருக்காரு. இப்போ கூட போன தடவை கூட என்ன பேசினாரு, congress வந்து ஆட்சிக்கு வந்துட்டா ராமர் கோவிலை கூட காப்பாற்ற முடியாதுன்னு பேசினார். அவங்க சொல்லுங்க, ஆமா எல்லாத்தையும் வந்துட்டு மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பாபரின் பெயரால் பூட்டு போட்டுருவாங்க.
அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடுவோம் அப்படின்னு பேசின அதே வாய் தான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, பொது வெளிகளில் நான் வந்து ஒரு தலைவனாக இருக்கணும், இல்லை பொது சமூகத்தில் நான் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை நான் செய்வேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது குழந்தைங்க வந்துட்டு எங்கேயாவது வெளில போகும்போது அடம் பிடிக்கும், நான் வரேன் நான் வரேன், ஏ நீ வந்தால் அங்கே வந்து சும்மா இருக்க மாட்டே, பலூன் கேட்ப, அப்புறம் வந்து தின்பண்டம் கேட்ப, அப்புறம் வந்துட்டு பீச்சில் ரொம்ப நேரம் நிற்ப நிற்கணும்னு ஆசைப்படுவ, அழுவேன். ஐயோ இல்லை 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 நான் அதெல்லாம் எதையுமே கேட்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் அப்படியே கேட்டுக்கிறேன், என்னை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போகணும். அதை நம்பி நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்ததுக்கு அப்புறமா அது பண்ணுற அட்ராசிட்டியை நம்மளால் தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பிரதமருக்கு முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே கொஞ்சம் பதட்டம் வந்தது. சரி நம்ம பார்த்துக்கலாம், இன்னும் ஆறு கட்டம் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் அப்படின்ன உடனே இதுக்கு மேலே தாங்காது, நம்ம எதை வச்சு முதலீடாக வச்சு இந்த ஆட்சிக்கு வந்தோமோ அதை நம்ம கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்து முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா இது எதுவுமே வந்து தாங்காது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. நம்ம வாயிலேயே வடை சுட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது வந்து இந்த மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் இதை வச்சு பயன்படுத்த முடியாது, இப்போ வேற ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துவோம் அப்படின்றனால இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா ஒரேடியாக பெல்ட்டி அடிக்கிற மாதிரி நான் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கெல்லாம் எதிரானவன் கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட சொன்னார், இவன் நீங்கள்லாம் வந்துட்டு ஹஜ் பயணம் போகிறதுக்கு மெக்கா போகிறதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறேன், நான் வழிவகை பண்ணுறேன் அப்படின்னாரு. மறுபடியும் அதையே மாற்றி பேசினார் இல்லையா? அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா நான் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கும் இவங்களுக்கும் வெறுப்பானவன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே மறுபடியும் நாளைக்கு என்ன பேசுவார் அப்படின்றது தெரியல. அதனால் ஒவ்வொரு நாளும் இப்போது பொதுவாக யாரெல்லாம் மாற்றி பேசுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். முதல்ல ஆள் யாருன்னா குடிகாரன். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னுவாங்க. இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொன்னால் பொய் பேசுகிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு நேற்று என்ன பேசணும் இன்னைக்கு என்ன பேசணும் அப்படின்றது தெரியாது. மூணாவது ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாதி. சந்தர்ப்பவாதி தனக்கு தேவையானதை முடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவான், எப்படி வேணாலும் மாற்றி பேசுவான். அதனால் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இந்த மூணுத்துல எதில் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த நாட்டு மக்கள் தீர்மானிச்சுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.